Ayyanar Tunai இன்னைக்கான ப்ரொமோவை பார்க்கலாம் வாங்க. வானதியோட அம்மா வந்து கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு தோசை தட்டில் போட்ட பிறகு அவர் வந்து அதை சாப்பிடாம ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறத பார்க்குறாங்க வானதியோட அம்மா. என்னங்க தட்டில் போட்ட தோசை அப்படியே இருக்குது, சாப்பிடாம ஏதோ ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த பையன் பாண்டியை பற்றி ரொம்ப தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவன் தான் நம்ம பொண்ணை வந்து மயக்கி அவளை வந்து இந்த மாதிரிலாம் பண்ண வைக்கிறான், பேச வைக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் தப்புன்னு நேற்று அந்த பையன் நம்மக்கிட்ட பேசிட்டு போனதுலேருந்து எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவன் இந்த வயசுலேயே வந்து எவ்வளோ பொறுப்பாக அமைதியாக நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனது தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரி செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு பொறுமையாக மன்னிப்பு கேட்டு போனான். அவன் நம்ம பொண்ணை ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு பேச சொல்லி சொல்லியிருக்கான், இவ தான் கேட்கல அப்படின்னு சொல்கிறாரு. இவ தான் அடம் பிடிச்சி அவன் கூட போயிருக்கா, அவன் வேண்டான்னு தான் சொல்லியிருக்கான். மொத்தத்தில் அவன் நம்மளை மதிக்கிறதே இல்லைன்னு சொல்லி அவங்க அப்பா சொல்கிறாரு. நம்ம பிள்ளைக்கு அந்த மாதிரி ஒரு நம்மக்கிட்ட மரியாதை இருக்கா? நம்ம சொல்கிற பேச்சு ஏதாவது கேட்குறாளா? உன் பேச்சையும் கேட்கறதில்ல, என் பேச்சையும் கேட்கறதில்ல. ஆமாங்க, அவள் நம்மளை மதிக்கிறதே இல்லை. நம்ம ஏதாச்சும் சொன்னோம்னா நம்ம பேச்சை கேட்கறதில்ல, நம்மக்கிட்ட சொல்லிட்டு எதையும் செய்கிறதும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. இத்தனைக்கும் நம்ம அவங்க வீட்டில் போய் சத்தம் போட்டுட்டு வந்தோம். அதுக்கு பிறகு கூட அந்த பையன் அதையெல்லாம் நினச்சிக்காம நம்ம பொண்ணை கொண்டாந்து நம்மக்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறான். ஒருவேளை இவ அடம் பிடிச்சி அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னால அவனும் கூட்டிகிட்டு போயிருந்தானா நம்ம நிலமை என்ன ஆகுறது? ஆமாங்க, மீறி நான் ஏதாச்சும் திட்டுனேன்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லி என்னை மிரட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அவங்க அம்மா. வானதி பெட்ரூம்லேருந்து வெளியே வந்து கதவு திறக்கக்குள்ளே இவங்க அம்மாவும் அப்பாவும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. திரும்பவும் பெட்ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டு பாட்டு போட்டுட்டு குத்தாட்டம் ஆடுறாங்க.